இன்றைய பஞ்சாங்கம் டிசம்பர் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் நாள் முழுவதும். வளர்பிறை சதுர்தசி திதி மாலை ஐந்து மணி வரை, அதன் பிறகு பௌர்ணமி திதி. அமிர்த சித்த யோகம். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பௌர்ணமி பூஜை, பிரத்யவரோதனம், சர்வாலய தீபம், தத்தாத்ரேய ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. வாக்குஸ்தானத்தில் கஜகேசரி யோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால அறிவை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், அஃபீஷியல் விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் உங்களுடைய வார்த்தை ஜாலம் பெரிய வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளுடைய அறிவை பயன்படுத்துவார்கள், ஆனால் நீங்கள் வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்துவீங்க. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் பக்கபலமான செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக நிலம், வீடு முதலீடுகள்லாம் லாபம் இல்லாமல் இருந்ததுன்னா இன்னைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தீர்வு காண்பீர்கள். உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில தேவையற்ற விமர்சனங்கள் வந்தாலும் அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு வன்மை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பேசும் தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரேடியோவில் பேசுகிறவர், டிவியில் பேசுகிறவர், நியூஸ் ரீடர், என்ன மாதிரி என்னை போன்ற ஜோதிட வல்லுநர்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, பேச்சை தொழிலாக இருந்தால் வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பும் புதிய வேலை வாய்ப்பு அமைகின்ற வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளின் குறுக்கீடு குடும்பத்தில் இருந்ததுன்னா உங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்தி, அதிகாரமான வார்த்தைகளை பயன்படுத்தி அதை மாற்றி அமைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலக ரீதியாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் அலுவலக ரீதியாக வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி தன்னம்பிக்கை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ராசியில குரு சந்திரன் சேர்க்கை கஜகேசரி யோகம் நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் உடன் பணியாற்றுபவர்கள், வாழ்க்கை துணை போன்றவர்களின் சில்லித்தனமான சில்லறத்தனமான பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் கவலை ஏற்படுத்திட்டு இருந்ததுன்னா இன்னைக்கு அந்த அது சம்பந்தமான மருத்துவ உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தெளிவான சிந்தனை ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு police case, legal case, court case எதுவாக இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து, லோக்கல் பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்திலும் சரி, வாழ்க்கை துணை விஷயத்திலும் சரி, நிதானத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தினால் அனுகூல பலன்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று முன்னேற்றம் ஏற்படும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற தெளிவான சிந்தனையுடைய நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இன்னைக்கு உங்க பேச்சுக்கு எல்லாரும் கட்டுப்படுவாங்க. குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை உயர்கின்ற யோகம் ஏற்படும். அதே சமயம் பங்காளிகள் விஷயத்துல பங்காளிகள்கிட்ட ஏதாவது சொத்து பரிமாற்றத்துல விட்டு கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்ததுன்னா விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போவதில்லைங்கிறத நீங்க அனுபவபூர்வமாக உணர்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மிதுன ராசி விரயஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை இன்று முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நிலம் சார்ந்த முதலீடுகள், ஸ்டாக் சார்ந்த முதலீடுகள், பணம் சார்ந்த முதலீடுகள், வெள்ளி நகைகள், தங்க நகைகள் போன்ற விஷயங்களில் முதலீடு செய்வது, ஏதாவது ஒரு முதலீடு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறனால ஸ்திர சொத்துக்கள், குறிப்பா சொந்த வீடு வாங்குறதுக்கோ அல்லது வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வீட்டுக்கு தேவையான நகைகளை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். நிறைய பேசுவீங்க. இன்னைக்கு பேசுறதுனால உங்களுக்கு எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆனால் அதே சமயம் பண விரயமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்தினரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நீங்க வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன விஷயத்திலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். உத்தியோக ரீதியாக வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அலுவலக ரீதியாக சில அலைச்சல் இருக்கும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை சார்ந்த தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். வருமானத்துக்கு குறைவில்லை. வருமானம் இருந்தாலும் செலவுகள் ஜாஸ்தியா இருக்கு. செலவுகள் ஜாஸ்தியாகிறதுனால கையிருப்புகள் கரையும் சூழ்நிலை ஏற்படும். இதனால வேண்டாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று நிதானத்துடன் செலவு பண்ணுவது நல்லது. வேண்டாத செலவுகளை தவிர்த்தால் சேமிப்புகள் அதிகரிக்கும். கடக ராசி. ராசிநாதன் யோகாதிபதியான குருவோடு சேர்ந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. வியாபாரத்தில் முன்னேற்றம், குழந்தைகளின் அறிவுபூர்வமான செயல்பாடுகளில் முன்னேற்றம். வியா வியாபாரத்தில் மட்டும் இல்லாமல் குழந்தைகள் விஷயத்தில் இல்லாமல் உடன்பிறப்புகளுடன் மோதல் போக்கு இருந்ததுன்னா அந்த மோதல் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு வியாபார முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகள் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்களின் யோசனைகள் பலமாக இருக்கு. அவர்களின் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து செயல்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தையும் உங்களுடைய லாபத்தையும் பெருக்குவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய சகோதரர்களின் ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகளில் லாபத்தை பெருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அது நிலம் சார்ந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, நிலம் சார்ந்த முதலீடாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நில விஷயத்துல அனுகூல பலன்கள் ஏற்படும். லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. கடந்த காலத்துல வாங்கின நிலத்தை விற்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுலேயும் அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகளிடமிருந்து விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் குழந்தைகளின் அறிவு தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்களுடைய மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல மேலதிகாரிகளின் பாராட்டுதலுடன் கூடிய பதவி உயர்வு குடும்பத்திற்கு பெருமிதத்தை ஏற்படுத்தி சந்தோஷத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் பதவி சார்ந்த விஷயங்களில் வேலை விஷயமாவோ இல்லை உத்தியோகத்திலேயோ உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், உங்கள் பேரில் விதண்டாவாதமாக சில குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சவங்கள்லாம் உங்களை விட்டு விலகுவதற்கு விலகுவதற்கும் அகலுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டு உங்கள் பேரில் இருக்கக்கூடிய குற்றங்களுக்கு நிரூபணம் ஆக முடியாத சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்கள் பேரில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கிய முன்னேற்றம், வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைக்கும். என்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சொந்த சொந்தமாக வீடு வாங்குறது, சொந்தமாக இடம் வாங்குறது, வண்டி வாகன மாற்றம், நிலம் சார்ந்த முதலீடுகள், தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் குழப்பங்கள் நிவர்த்தி ஆகுதல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள், வீண் குழப்பங்கள் நிவர்த்தியாகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேசக்கூடிய வார்த்தைகள்ல தெளிவு இருக்கிறதுனால எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். உங்க பேர்ல யாராவது குற்றம் சுமத்தினா அந்த குற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். தவறான நடவடிக்கைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்க ஆரோக்கியத்தில் இருந்த தலைவலி பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, இந்த மாசாந்தர பிரச்சனை எல்லாம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பா தசமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பில் இருந்த தடைகள் விலகும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு பதவி மாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். நீங்க செய்யக்கூடிய தொழிலுக்குண்டான முதலீடுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் குறையும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில ராசிநாதன் சூரியன் குருவின் பார்வையில் இருக்காரு. அதனால தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தாய் தந்தையரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கன்னி ராசி பாக்கியஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை, அந்த குருவின் பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு மனசுல இருக்கிற குழப்பம் நிவர்த்தியாகும். தெளிவான சிந்தனை ஏற்படும். இதை தவிர மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு வெற்றிக்காக உத உதவி செய்து உழைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு நற்செய்திகள் வரும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பதவி சார்ந்த விஷயங்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசு சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது லாபத்தை தரக்கூடிய வகையில் நற்செய்திகளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனசில் இருந்த பயத்தை போக்கக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். தந்தையின் மூலமாக உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல இருந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆக்சுவலாக உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் உங்க கணவரோ மனைவியோ தேவையில்லாம பேச்சுவார்த்தை நடத்துறதுனால மூன்றாம் பொருத்தம் ஏழாம் பொருத்தமா இருக்கு. மூன்றாம் பொருத்தம் மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்காரு. அதாவது உங்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில ஏழாம் பொருத்தம்னா பாதகத்தை தரக்கூடிய வகையில இருக்காரு. ஆனா இன்னைக்கு அதுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதுனால உங்களிடம் அந்த மாற்றம் ஏற்படும். நீங்க அதை வந்து சாதகமா பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி எடுத்த புத்திசாலித்தனம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல கிளேசம் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சாதகமா மாறும். மனசுல கிளேசத்தை தரக்கூடிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில மாறும். நிலம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குறிப்பா பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்கள்ல, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திடீர் அதிர்ஷ்ட காற்று வீசுவதற்குண்டான யோகமும் ஏற்படும். அதே சமயம் பெண்கள் சார்ந்த வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதாவது பெண்களுடைய பொருட்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்க இன்னைக்கு அமோகமான பலன்களை அனுபவிப்பார்கள். அரசாங்க வகையில உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக, அதாவது நீங்க செய்யக்கூடிய வேலையில உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யக்கூடிய தொழிலில் பண வருமானம் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட பண முடைகள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அனாவ அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக மேல் அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணினா நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதற்கு உண்டான பண உதவிகளோ பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட்டோ சைன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் என்னன்னா, அவசரப்பட்டு யாரையாவது மனசு காயப்படுத்துகிற மாதிரி பேசினீங்கன்னா அவங்க மனசுல ஆறாத ரணத்தை ஏற்படுத்தி நீண்ட நீண்ட நாளுக்கு நீண்ட நாள் காலத்துக்கு உங்களை எதிரியா பாவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். நிதானத்துடன் பேசுவது பேசுவது நல்லது. அனாவசியமாக அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசுறதை தவிர்க்கிறது நல்லது. இப்படி பேசுறது உங்களுடைய வேலை விஷயத்தில் ச தடுமாற்றத்தையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை. நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். சக பணியாளர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவில் புதிய உறவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது. அவருக்கு எதிர்மறையாக பேசிட்டு இருந்தீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு சந்திக்க முடியாத சில நபர்கள், உங்களை சந்திக்காமல் இருந்த நபர்கள், இதுவரைக்கும் ஆன்லைனில் தான் ஃப்ரெண்டாக இருந்தோம், நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதன் மூலமாக அறிவு பரிமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கும் புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமாக உங்களுக்கு முதலீடுகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சக பணியாளர்கள் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். அவர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு புதிய மைல்கல்லை எட்டக்கூடிய யோகம் ஏற்படும். அந்த புதிய மைல்கல் உங்களுக்கு லைஃப்ல ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை ஏற்படுத்தாத மாதிரி இருக்கும். அந்த அச்சீவ்மெண்ட் காரணமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அறிவு திறமைக்குண்டான அங்கீகாரம் மட்டுமல்லாமல் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குதர்க்க எண்ணங்களை அல்லது வேண்டாத எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. மனசுல சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், ராசிநாதன் செவ்வாய் வக்கரகதியில் இருக்காரு. அந்த ராசிநாதனுக்கு இடம் கொடுத்த சந்திரன் வந்து உச்சமா உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால மனசு அலபாயம், மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் அதிகரிக்கும். வேண்டாத விஷயத்தை கவலைப்படுறதுனால உங்களுடைய தேவையான விஷயத்துக்கு உங்களால் டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ண முடியாது. மனசை அலபாய விடாம தெளிவான சிந்தனையோடு செயல்பட்டால் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்று வருமானத்தில் தடை ஏற்படும். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த செலவுகள் உங்களுடைய கடனை அடைப்பதற்கோ அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகரிப்பதற்கோ வாய்ப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக நீங்கள் அறிவு சார்ந்த தொழில் பண்ணுறவங்க அல்லது அரசாங்க சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்களா இருந்தால் இன்றைக்கி நிறையா செலவாகும். ஆனால் அந்த செலவுங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய பேஸ்மெண்ட் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எதிரிகளிடம் கூட அன்பு பாராட்டி பேசுவீர்கள். நிதானமான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற நல்ல செய்திகள் மட்டுமல்லாமல் நல்ல யுக்திகளை கையாண்டு உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் சற்று கவலையை ஏற்படுத்தினாலும் அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வராது. கடனை அடைப்பதற்கோ ஆரோக்கியத்தில் மேம்பாடு ஏற்படுத்துவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு செலவு ஜாஸ்தி இருக்கு. அந்த செலவுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய ஆரோக்கியம், கடன் அல்லது எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குடும்ப எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் இருந்த வில்லங்கமான செயல்பாடுகளை களைவதற்குண்டான முயற்சிகளுக்காக அரசாங்க அதிகாரிகளை நேரில் சென்று சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒன்றா நேர விரயமோ அல்லது பண விரயமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் எதிரிகள் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தவங்களாம் இன்னைக்கு காணாமல் போகிறதுக்கு, அதாவது அவங்களுக்கு இதை விட பெருசாக பிரச்சனை வரும், அதை அடக்கி ஆள்வதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த செலவு பண்றதுனால உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை முதலீட்டாக முதலீடாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையிலோ அல்லது தந்தை வகையிலோ இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுடைய குடும்ப க்ஷேமத்திற்காக எடு ஏற்படுத்தக்கூடிய செலவாக இருக்கும். அதனால செலவை பற்றி கவலைப்படாதீங்க. இளைய சகோதரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. இன்று உங்களுடைய குழந்தைகளின் செயல்பாடுகள் அல்லது உடன்பிறப்புகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு உங்க கௌரவத்தை பாதித்த வகையில இருந்த விஷயங்கள்லாம் மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவ பிரச்சனையை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுறதுனால உங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கணவருடைய வேலை விஷயத்திலோ அல்லது மனைவியின் வேலை விஷயத்திலோ அவருடைய பிஸ்னஸ் விஷயத்திலோ ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அவருடைய முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய பங்களிப்பு குடும்ப கௌரவத்தை ஏற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள், குறிப்பாக குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், உடன்பிறப்புகள், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழந்தைகளின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதிலெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதில் வெற்றியும் காண்பீர்கள். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்தில் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்க, இல்லை பிரைவேட்டில் யாருக்கிட்ட லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு உண்டான செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த கவலைகள் விடுத்து சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்குங்க. அதனால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அலைச்சல் காரணமாக திரவிய லாபமும் பொருள் லாபமும் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்க கிட்டையும் கூட வேலை செய்கிறவங்க கிட்டையும் கோபத்தை காட்டி வே செயல்படுவீங்க. இதனால உங்களுக்கு வீண் சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு மனசு சார்ந்த முடிவு எடுப்பதில் தாமதம் ஏற்படுத்துவீர்கள். ஆனால் அந்த மனசு மனோவேகத்தில் போகும். அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் ச தயார் தடுமாற்றத்தை ச தடுமாற்றத்தை சந்திப்பீர்கள். அதனால கொஞ்சம் அவசர கதியில் செயல்படக்கூடிய விஷயத்துலலாம் அவசரமாக செயல்பட்டு தான் ஆகணும். நிதானத்தை கடைபிடிக்காமல் இருப்பது நல்லது. ஆக்சுவலாக இன்னைக்கு அவசர கதியில தான் இருந்து இருந்தாகணும். அப்படி இருந்தீங்கன்னா வெற்றிகள் நிச்சயம். அவசர கதி இல்லாமல் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு தாமதமாகிற ஒவ்வொரு நிமிஷமும் பண விரயத்தை ஏற்படுத்தும். கும்ப ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளும் நட்பு பாராட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய சப்தமஸ்தானாதிபதியான சூரியன் தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதிய நண்பர்களின் அறிமுகம், அலுவல் ரீதியான தொழில் ரீதியான புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு வேண்டாத சிக்கலை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. சப்தமஸ்தானாதிபதியான சூரியன் வந்து குரு பார்வையில் இருந்தாலுமே வக்ர புதனோடு இருக்கிறதுனால குதர்க்க நபர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு வீண் அலைச்சலை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியாக அலைச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்களில் கடன் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்காக இன்னைக்கு நேர விரயம் ஏற்படும். அதனால உங்களுடைய வேலையை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. வேலையில எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. உடன் பணியாற்றுபவர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இடமாற்றத்திற்கு முயற்சித்து வெகு நாட்களாக ஏமாற்றத்தை சந்திப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது நிலத்துக்கு அகைன்ஸ்டா வீட்டுக்கு அகைன்ஸ்டா லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த லோன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புதிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புதிய முடிவுகளின் காரணமாக நீங்க நீண்ட நாட்களாக மனசுல பயத்தையும் சஞ்சலத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அந்த பயத்தையும் சஞ்சலத்தையும் போக்கும் விதமான செயல்பாடுகள் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியான முதலீடுகளை அதிகப்படுத்துறதுக்கு சூழ்நிலை இருக்கிறதுனால அவசரப்பட்டு அதிகமாக பண முதலீட்டை செஞ்சிடாதீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நீங்கள் எதை பணம் போட்டாலும் நஷ்டம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால, ஆனால் நிரந்தர வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. மீன ராசி. குடும்பத்தில் மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. தந்தை மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் கடின உழைப்புக்குண்டான ஊதியம் மட்டுமல்லாமல் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலையும் அமைக்கின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த நீண்ட நாள் குழப்பங்கள் அல்லது பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்க ஆரோக்கியத்திலும் பெரிய பாதிப்பு இருக்காது. அதனால கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கும் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Police station, police case, court கேஸுன்னு அலைஞ்சிங்கன்னா இன்னைக்கு அது சம்பந்தமான வெற்றி செய்திகள் மன நிம்மதியை ஏற்படுத்தும். தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகும். தந்தை மூலமாக பண உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் தொல்லை இருக்கும். ஆனால் எதிரிகளால் பெருசாக மன உளைச்சல் இருக்குமே தவிர அவர்களால் எந்த விதமான அவமரியாதையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. குடும்ப கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வீண் வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. தவறான வார்த்தைகள் அல்லது உங்கள் தகுதிக்கு குறைவான வார்த்தைகள் உங்களுக்கு மரியாதை குறைவை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவை அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால, வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்தும். பணத்தை கேட்டால் பிரச்சனை, பணத்தை கொடுத்தாலும் பிரச்சனை. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. குதர்க்க எண்ணங்களை தவிர்ப்பது, அதுவும் குறிப்பாக உங்களுடைய சகோதர சகோதரிகள், தந்தை வழி அல்லது தாய் வழி உறவினர்கள் மூலமாக மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு பண விவகாரங்களினால் குழப்பங்களும் தடுமாற்றங்களும் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.